Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா பெயிண்ட் அடித்த மாதிரி தானே இருக்குது வீட்டுக்கு, எதுக்குக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு குழந்த வச்சுட்டு திரும்பவும் நீங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பிரச்சனைனா, நாங்கள் வந்து கான்ட்ராக்டில் வந்து கொடுத்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி பூசிட்டு பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறையா வேலைலாம் வந்து பெண்டிங்கில் விட்டுட்டு அவருக்கு ஏதோ பர்சனல் ப்ராப்ளம் சொல்லி காசெல்லாம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கங்கே எப்படின்னா திட்டு திட்டாக இருக்குது, வேலை ஃபுல்லாகவே வந்து பெண்டிங்கில் நிற்கிது. அதை நம்ம வந்து இப்போயே முடித்தாதான், அப்படி இல்லைன்னா வந்து வீடு கொஞ்சம் பாழாயிடும் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. மேலெல்லாம் வந்து மழை காலத்தில் ஆரம்பித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த வேலையை. கான்ட்ராக்டில் தரை போட்டாங்க. அந்த தரையெல்லாம் மழையில் வந்து அப்படியே வந்து ஊறி போய் பேத்துட்டு வந்துடுச்சு. இதுக்காக நேற்று ஒரு தாத்தா வர வச்சு இந்த சிமெண்ட்டு பாலெல்லாம் காய்ச்சி அப்படி ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊற்றணும். அதுக்கு பிள்ளைங்கள ரெண்டுத்தையும் தனியாகவே கீழே விட்டுட்டு அவங்க கத்திகிட்டே இருந்துச்சு. இது ஃபுல்லாக பெருக்கி வாரினேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எனக்கு வந்து இப்போ எப்படி தெரியுங்களா இருக்குது, ஒரு என்னை விட்டாங்கன்னா நான் அப்படியே அமைதியாக எனக்கு சாப்பாடு எதுவுமே வேணாம், கம்முன்னு தூங்கிடுவேன். அந்த அளவுக்கு வந்து முதுகு வலிக்குது, கை கால் தலையெல்லாம் பயங்கர பாரமாக இருக்குது. அப்படியே நேற்று எப்படியோ இது ஃபுல்லாத்தையும் அவர் ஊற்றிட்டாரு. ஒரு ஆஃப் டே வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். சிமெண்ட்டை கரைச்சி இது மேலே ஃபுல்லாக ஊற்றினாரு. அதுக்கு அவ்வளோ சண்டை போடுறாரு அந்த தாத்தா. எனக்கு நான் வந்து கொத்தனார், நான்லாம் பெருக்கலாம் மாட்டேன், சித்தாள் தான் பெருக்கணுன்னா. அதுக்கப்புறம் தாத்தா நான் இன்ஜினியரிங் தான் படிச்சிருக்கேன், நான் பெருக்கிற பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பெருக்கி நான் க்ளீன் பண்ணி கொடுத்தா அவர் அப்புறம் சிமெண்ட்டு பால் ஊற்றினார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என் நிலமை எப்படி தெரியுமா இருக்குது, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரூமில் தங்குற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கிச்சன் வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க, அதனால் பெட்ரூம் ரெடி ஆகிடுச்சி. எல்லா சாமானையும் வாரிட்டு வந்து நான் கிச்சனில் போட்டிருக்கேன். இதுக்கிடையில் சாப்பாடும் செஞ்சுக்கிட்டு பிள்ளைங்களும் அடிக்கடி கவனிச்சிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி போடுறது அப்படியே ரொம்ப எப்படின்னா நம்ம கஷ்டம்னு சொல்லக்கூடாது, ஆனால் கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி இருக்குது. 2 நாள் நான் என்ன பண்ணேன்னா கிச்சனில் தங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சாமானையும் எடுத்துகிட்டு போய் கிச்சனுக்கு போட்டு பெட்ரூம் வந்து பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டாங்க. இப்போ பெட்ரூம் ரெடி ஆனதால் ஹாலில் இருக்கிற சாமான், கிச்சனில் இருக்க சாமான் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இப்போ பெட்ரூமில் போட்டு பெட்ரூமில் தங்கின்னு இருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து காட்டுற பாருங்கள். எல்லாமே தம்பியும் பாப்பாவும் என் பின்னாடி திரிஞ்சுக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வாரின்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சாப்பாடு எடுத்து செஞ்சு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அந்த கேப்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் அப்படியே பெட்ரூமில் வச்சுட்டேன். வச்சுட்டு அப்புறம் பாத்திரத்தை மொத்தத்தையும் கழுவிடலாம் ஒரேடியாக, சிலிண்டரு எல்லாத்தையும் அப்படியே பொறுமையாக தூக்கிட்டு வந்து, ஏன்னா 9 மணிக்கு பெயிண்ட்ரு வந்துடுவார். 5:30 மணிக்கே காலைல எழுந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தம்பிக்கு பால் காய்ச்சி ரெடியாக வச்சுக்கிட்டு குக்கர்லேயே சிம்பிளாக பிரிஞ்சி சாதம் செஞ்சு அப்படியே முட்டை செஞ்சு வச்சுக்கிட்டு அதையே நாங்கள் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன். 3 டேஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் குளிச்சு. அதனால் நான் இன்றைக்கி தான் போய் குளிச்சுட்டு வந்தேன். அப்பயுமே தூக்கம் இல்லாதால கண் பயங்கரமாக எரிச்சலாக இருக்குது. இப்போ தோணுது ஃப்ரெண்ட்ஸ், ஏன் இறைவா இப்படி என்னை அனாதையாக ஆக்கினேன் அப்படின்னு ரொம்ப அழுகையாக வருது பயங்கரமாக. சரி என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு தொடர்ச்சியாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
உள்ளம் கொண்ட அன்பு நண்பர்கள் ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்கள்.
டாட்டா.